ஆன்மீக அன்பருக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ்வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி சதுர்த்தி திருவோணம் சுப முகூர்த்தம். இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:05 1:05 வரை. மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:16. இன்றைய திதி இன்று பிற்பகல் 12:24 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:20 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதியோகம் இன்று காலை 6:05 வரை அமிர்தயோகம், பின்பு சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:46 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 12:24 வரை பத்திரை, பின்பு இரவு 11:49 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று மாலை 5:27 வரை குருட்டு, பின்பு ஒருக்கன். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை 5:27 வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. மிருகசீடம் திருவாதிரை இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. எதையும் யோசித்து தெளிவோடு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் மனம் விட்டு பேச நிறைய பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக குறைய போகுது. விலகிச் சென்றவெல்லாம் உங்களை திரும்ப வந்து சேரக்கூடிய பேசி பேசி பழகக்கூடிய காலகட்டமாகும். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள்லாம் கைகூடக்கூடிய காலகட்டம் அமையப்போது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோக பொறுப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணி பொறுப்புகள்லாம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சமூக பணியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். சொந்த ஊர் தொடர்பான சில சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நிறைவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார பணி கொஞ்சம் மந்தமாக இருக்க போது உங்களுக்கு. இந்த மந்தமாக இருந்தாலும் கொஞ்சம் படிப்படியாக அது கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. பயனற்ற பேச்சுக்களை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வேலைக்கான வாய்ப்பெலாம் சாதகமாக இருக்க போது கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி சார்ந்த பணியில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றமும் வேலை செய்கிறதுல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. ஒரு எதிர்பார்ப்பு என்னவோ அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க போகுது உங்களுக்கு. இந்த சிறு தூர பயணங்களை கொஞ்சம் ஆதாயத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி ஒரு தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் ஒரு அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க, அனுபவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. மற்றவருடைய ஆசையை வார்த்தையெல்லாம் நம்பி ஏதாவது முதலீடு செய்வதோ பணம் கொடுக்குறதோ பல விஷயங்களை வந்து தயவுசெய்து போய் மாட்டிக்காதுங்க, கவனமாக இருங்க. வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் போட்டிலாம் அதிகமாக தான் இருக்கும். அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுப்பதற்கு உயர் அதிகாரம் கொஞ்சம் அளவோடு பேசி பழகுவது நல்லது. உங்களுக்கு சூழ்நிலையை அறிந்து கொஞ்சம் செயல்படுங்க. சந்தேக உணவுகளால் கொஞ்சம் மகிழ்ச்சியின்மைலாம் ஏற்படாமல் கொஞ்சம் சந்தேகப்படுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. மற்ற விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர வழியில் ஒரு ஆதரவான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் துணையுடைய வழியில் ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. வியாபார பண்ண உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போது உங்களுக்கு. உயர் அதிகாரியுடைய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அறிந்து கொண்டு அதுக்கு மாதிரி செயல்படுறதால பணியிடத்தில் எந்த விதமான குறையும் தடையும் இல்லாமல் இருக்கும் போது உங்களுக்கு மனதில் கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழலை ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் மற்றபடி பாசம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பொருளாதார சிக்கல்லாம் படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் வருகையாலே ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் வேலையாக இருக்கும் போது ஒரு ஒத்துழைப்பு மூலம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாறுபட்ட அணுகுமுறையில் நீங்கள் எண்ணிய விஷயங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. உங்களுடைய பணி நிமித்தமான கருத்துக்கள் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஓய்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் கூட இருப்பவனை பற்றி நீங்கள் ஒரு புரிதல் ஏற்பட போகுது. கூட இருக்க யார் எப்படியா பட்டவனை கொஞ்சம் அவங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோக பணி நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. அந்த அலைச்சல் அதிகரித்தால் அந்த வேலை வந்து கண்டிப்பாக சிறப்பாக முடிஞ்ச போது உங்களுக்கு. விவசாய பணியில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட போகுது. சிந்தனையில் ஒரு புதுமை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். அதிகார பொறுப்புகள் மூலம் கொஞ்சம் ஆதாயத்தை பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் ஒரு சிறப்பான ஒரு தொடக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பாராத சில திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு உங்களை ஒரு நல்ல ஒரு நிலையை கொண்டு போக போகுது உங்களுக்கு. மற்றவருடைய தனிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தலையிடாமல் இருப்பதும், தனிப்பட்ட விஷயங்களை நீங்களே கொஞ்சம் ரகசியமாக வைத்துக்கிறது நல்லது உங்களுக்கு. போட்டித் தேர்வு சாதகமாக அமைப்போது உங்களுக்கு. தோட்ட சில மாற்றங்கள் நீங்கள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. இந்த வெளியூர் தொடர்பான பயணங்களும் கைகூடக்கூடிய சிறப்பான நாளாகவும் நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் பற்றிய ஒரு சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்க போது உங்களுக்கு உத்தியோக பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய புத்தி கூர்மையால் சில விஷயங்கள் நீங்கள் சாதுரியமாக முடிக்க போகிறீங்க. நீங்கள் உற்பத்தி சார்ந்த நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மனதில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நிலையாகும். உங்களுடைய பாகப்பிரிவு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்னும் உங்களுடைய சிந்தனையில் இருந்த சில குழப்பங்கள் தடுமாற்றங்கள்லாம் நீங்க போதும் உங்களுக்கு. அதனால் எடுக்கின்ற முடிவு ஒரு தெளிவாக ஒரு முடிவாக எடுக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய தன வரவில் இருந்து வந்த கொஞ்சம் நெருக்கெல்லாம் மறைஞ்சு ஒரு வரவுகள் அதிகரிக்க போது உங்களுக்கு. குடும்பத்தில் உள்ள தேவைகளை அறிந்து நிறைவேற்ற வரக்கூடிய காலகட்டமாகும். ஒரு செயல்பாடில் கொஞ்சம் கட்டுப்பாடில் கொஞ்சம் குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. எடுத்துமோ போது எடுத்துன்னு வர பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுக்களை கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அவசரப்பட்டு பேசுறது கொஞ்சம் குறைச்சிங்க, நிதானமாக பேசுங்க. வியாபார பணியில் கொஞ்சம் இருந்து வந்த தடைகள்லாம் படிப்படியாக விலக போகுது உங்களுக்கு. புதுவிதமான சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்னும் வந்து பொருளாதார சிக்கல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அந்த பொருளாதார சிக்கல்லாம் கொஞ்சம் குறைய போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உறவின் வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அலுவலக பணிகள் கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்கள் சிந்தனையில் கொஞ்சம் குழப்பமான எல்லாம் தோன்றி மறையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மூத்த உடன்பிறப்புகளுடைய சந்திப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கல்வி பணி ஒரு 6 மணி நேரம் சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய துணையுடைய தேவை என்ன தேவை நிறைவேற்ற போகிறீங்க. நீங்கள் உங்கள் செலவுக்கு ஏற்ப வரவு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி காலம் தவறி இந்த உணவு உட்கொள்வதையும் வெளி உணவு சாப்பிடுவதையும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. உங்களுடைய பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு சம்பந்தமான விஷயங்களில் சிறு சிறு அலைச்சல்களோ தடைகளோ இருக்க தான் செய்யும். காரணம் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. சக ஊழியருடைய சூழ்நிலையை அறிந்து கொஞ்சம் பேசுவது பழகுவது நல்லது உங்களுக்கு. வேலையாட்களில் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாகும். மற்றபடி ஒரு வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பெற்றோருடைய அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனாலே ஒரு புதிய நம்பிக்கை உருவாக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. இழுபறியாக இருந்த பணிகள்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு போகிறீங்க. நீங்கள் வியாபார பணியில் கொஞ்சம் ஒரு மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் செயல்களில் நல்லா அனுபவித்து வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி இந்த உத்தியோக பணியில் ஒரு முன்னுரிமை கிடைக்கும் போது உங்களுக்கு. நெருக்கமான வழியில் கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. பார்த்துங்க. இருந்தால் தான் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஆதாயத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. மற்றபடி உடைய சாதனைகளை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.